வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
வேளாங்கண்ணி கடற்கரையில் ஃப்ரெஷ்ஷாக மீன், அதாவது கடற்கரையிலேயே நம்ம டைரெக்டாக மீனை வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குறது எந்த இடத்துல வாங்கலாம், அது மட்டும் இல்லாமல் களிநண்டு, அந்த மட்கிராபுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து சேத்துல மட்டுமே வாழக்கூடிய மட்கிராபு, அந்த மட்கிராபை வந்து வியாபாரி வந்து டைரெக்டாக படகுலேயே வந்து வாங்குறதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதை தான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மட்கிராப் அப்படின்னுங்கிறது வந்து கடல்லையும் சரி ஆற்றுலையும் சரி களிமண்ணா சேறு, அந்த சேறு இருக்கிற இடத்துல தான் வந்து நிறைய வசிக்கும். இது ஒரு கிலோ வந்து எவ்வளோ போகும் அப்படின்னா, நாங்களே கடற்கரையில் கிட்டத்தட்ட ஒரு 1700 ரூபாலேருந்து 2000 ரூபா வரையுமே நாங்களே சேல் பண்ணுவோம். மீன் அந்த நண்டு ரேட்டே இல்லாதப்ப கூட 1400 ரூபா 1300 ரூபா இந்த மாதிரி குறையாது ஒரு கிலோ நண்டு. அதான் நான் சொல்கிறது வந்து ஒரு நண்டு ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தால் அப்படி சொல்கிறேன். அந்த நண்டை தான் இன்றைக்கி வியாபாரி டைரெக்டாக ஃபைபர் படகுலேயே வந்து வாங்கிட்டு போகிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தாத்தாவுக்கு வயசு எத்தனை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அவருக்கு வந்து வயசு கிட்டத்தட்ட 74 வயசாங்க. 74 வயசுலேயும் சூப்பராக அவர் வந்து அவரோட தொழிலை பார்த்துக்கிட்டு அவர் வந்து அவரோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த நண்டு தான் வந்து அந்த மட்கிராப். மட்கிராபில் வந்து வாங்கும்போது கிலோ 2000 ரூபா 1500 ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னா அந்த நண்டுக்குன்னு குவாலிட்டி செக்கிங்லாம் இருக்குங்க. முக்கியமாக இந்த நண்டு வந்து உயிரோடு இருக்கணும். நண்டு உயிரோடு இருந்தாலும் ஒரு சில இதெல்லாம் வந்து அந்த நண்டு வந்து மெத்தன்னு சொல்லுவாங்க. மெத்தனா வந்து நண்டு வந்து ஓடு வலுவில்லாமல் ரொம்ப ஓடு வந்து இதாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ரேட்டு போகாதுங்க. இப்போ நம்ம கையில் இருந்த நண்டு 800 கிராம் இருக்குது. 800 கிராம் எவ்வளோ போணுச்சு அப்படின்னா 1450 ரூபா கொடுத்தாங்க. ஆனால் வாங்கலை. அதுக்கப்புறம் 1500 ரூபா கொடுத்தோம், கட்டலை, எனக்கு இன்னொரு 500 ரூபா 100 ரூபா சேர்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் அந்த நண்டோட ரேட்டை வந்து நீங்களே பார்த்துக்குங்க. வேளாங்கண்ணி கடற்கரையை பொறுத்த வரைக்கும் வேளாங்கண்ணிக்கு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு டைரெக்டாக கடற்கரைக்கு வரும்போது கடற்கரையிலேருந்து தெற்கு சைடில் வந்து படகுலாம் நிறைய வந்து கடலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் இந்த எந்த டைமில் அப்படின்னா காலையில் 7 மணிலேருந்து ஒரு 10 மணி 11 மணி வரையுமே இந்த இடத்துல படகு கடலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில போட்டு வந்து மீனுக்கு போயிருப்பாங்க, ஒரு சில போட்டு நண்டுக்கு போயிருப்பாங்க, ஒரு சில போட்டு இறாலுக்கு போயிருப்பாங்க. அப்படி நீங்கள் வந்து டைரெக்டாக கடற்கரைக்கு போயிட்டு இந்த போட்டில் இன்னொரு நண்டு வேறு வந்திருக்குங்க. இப்போ இந்த நண்டு எவ்வளோ வெயிட்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். கண்டிப்பாக வந்து இந்த நண்டு இருக்கிற சைஸுக்கு கண்டிப்பாக ஒரு கிலோவுக்கு மேலே வருங்க. ஆனால் லைட்டாக கால் வந்து உடஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
கால் உடஞ்சிருக்கிறதுனால கிலோ வந்து 2000 ரூபாய் ரேட்டுக்கு எடுக்க முடியாது, கிலோ 1000 ரூபாய் ரேட்டில் போட்டு அந்த இதில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு கிலோ 1 300 இருக்குங்க. இது வந்து டிஜிட்டலில் இருந்து காமிக்கிறது, மொபைலில் வீடியோவில் காமிக்க முடியல. இப்போ அண்ணன் வந்து ரெண்டு நண்டு வாங்கிட்டாங்க. ரெண்டு நண்டில் ஒரு நண்டு 800 கிராம், ஒரு நண்டு வந்து 1 300. அப்படியே வாங்கிட்டு டைரெக்டாக வந்து கையிலேயே காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த வலை இருக்குல்ல, இது தாங்க நண்டுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுற நண்டு வலை அப்படின்னு சொல்லுவோம். நண்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம், வெறும் நண்டு மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, மீனுமே வரும். ஆனால் மெயினாக வந்து இந்த வலையை நண்டு பிடிக்கிறதுக்கு மட்டுமே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து கெளுத்தி மீன், இந்த மாதிரி கெளுத்தி மீன்லாம் வந்து அதிகமாக வரும் இந்த நண்டு வலையில். எல்லா மீனுமே வரும், மேக்ஸிமம் எல்லா மீனுமே வரும். கெளுத்தி வந்து கொஞ்சம் எச்சாவே வரும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்த நண்டு மீன் எல்லாத்தையுமே வேளாங்கண்ணி மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம், செருதூர் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம், இங்கேருந்து நாகப்பட்டினம் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க மீன் அதிகமாக இருக்கும் பட்சத்தில். மேக்ஸிமம் நீங்கள் வந்து இந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக மீனை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்கள்ட்ட நீங்கள் வந்து இந்த மீன் எவ்வளோ அப்படின்னு கேட்டாலே அவங்க வந்து ரேட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆனிச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை இந்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப கட்டுப்படி ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க எங்கே எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு டைரெக்டாக மீன் ஏலத்தில் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அங்கே வரும்போது படகு வந்து கடலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றதையும் கடலுக்கு போகிறதையும் நீங்கள் வந்து அதிகமாக பார்க்க முடியுங்க. எல்லா தொழிலுக்குமே போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. வஞ்சிர மீன் பிடிக்கிறதுக்கு போவாங்க, மத்தி மீன் பிடிக்கிறதுக்கு, கவலை மீன் பிடிக்கிறதுக்கு, நண்டுக்கு பிடிக்கிறதுக்கு, இறால் பிடிக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஃபைபர் போட்டில் ஒரே தொழில் பார்க்குறவங்களும் இருப்பாங்க, எல்லா தொழிலும் பார்க்குறவங்களும் இருப்பாங்க. இது வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே வேளாங்கண்ணி படகு மட்டும் பிடிப்பாங்கங்க. அதில் நீங்கள் டைரெக்டாக போகும்போது போயிட்டு நீங்கள் வேளாங்கண்ணி உள்ளே வர்ற வழியில் செருதூர் மீன் தளம் இருக்கும். அந்த மீன் தளத்துக்கு போனீங்கன்னா இன்னும் அங்கே செருதூர் படகுலாம் வந்து மீன் விற்றுட்டு இருப்பாங்க. அங்கே கொஞ்சம் பெரிய பெரிய மீன்களாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே வாங்கலாம். இந்த வஞ்சிர மீன், புள்ளி நண்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய ரொம்ப எக்ஸ்போர்ட்டுக்கு போகிறது அந்த மாதிரி மீனெல்லாம் வாங்கணும் அப்படின்னா செருதூர் தளத்துக்கு போயிடலாம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச உடனே மீனை வாங்கணும், எனக்கு வலை மீன் கிடைச்சா போதும், சின்ன சின்ன மீன்கள் கிடைச்சா போதும் அப்படின்னா நீங்கள் இந்த வேளாங்கண்ணி கடற்கரையிலேயே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மீனை வாங்கலாங்க.
இதை மாதிரி எப்போதுமே வந்து கடற்கரைக்கு போகிறீங்க அப்படின்னா கடற்கரையில் மேக்சிமம் நீங்கள் மீனவர்கள் கையிலேருந்தே மீனை வாங்கும்போது உங்களுக்கு மற்ற இடத்துல வாங்குறத விட ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கம்மியாகவே கிடைக்கும். கிலோவுக்கு குறைஞ்சது ஒரு 50 ரூபா கம்மியாகவே வாங்கலாங்க. ஏன்னா டைரெக்டாக மீன் வந்து மீனவர்கள் கையிலேருந்து இடைத்தரகர் கைக்கு போய் அங்கேருந்து உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கிலோவுக்கு 30 ரூபாலேருந்து 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரையுமே உங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு இது இருக்குது. ஆனால் நீங்கள் டைரெக்டாக மீனவர்கள்ட்டே வாங்கும்போது ஒரு 10 ரூபா 20 ரூபா அவங்க வந்து ஒரு 100 ரூபாய்க்கு போடுறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 110 ரூபா ஒரு 120 ரூபா கிலோவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில டைமில் சங்கு வரும், வலையில் சங்கு வரும், சங்கு சிங்கிராள் இந்த மாதிரிலாம் வரும்போது எல்லாத்தையுமே இவங்க எக்ஸ்போர்ட்டுக்கு போக வேண்டிய எல்லாத்தையுமே இவங்களே எடுத்துப்பாங்க. இப்போ நம்ம போகிற படகுல வந்து சின்னோண்டு சிங்கிராள் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால விலை போகாதுங்க. இதை பார்த்துட்டு 100 ரூபா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. 100 ரூபானா கட்டாதுன்னு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இது வந்து கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான மீன். கெளுத்தி மீன் இருக்குது, கெண்டை இருக்குது, சாலா இருக்குது. இது கடல்லேருந்து வந்ததுங்க. இந்த மாதிரி கூறு போட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு கூறு தேவை அப்படின்னாலும் நீங்கள் டைரெக்டாக வந்து இந்த கூறு எவ்வளோன்னு கேட்டு அதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
வந்தா போச்சு, வரலன்னு வச்சுக்கலாம், வெறும் வலையா தான் கிளம்பணும். அப்படி இல்லை இதையே கொண்டாந்து ஏதோ என் பொண்டாட்டி கண்ணாலேயே பேசுவான். அதனால தான் அவனுக்கு ஏதாவது அவளுக்கு கணக்குக்கு கொண்டு வந்துடணும். அதை உங்கள்கிட்ட போடுறது அது நம்ம கணக்கு. சரக்கடிக்கே பத்த மாட்டேங்குது. மொத்தமாக ஒயின் ஷாப்பில் வாங்கிக்கிறது, நீங்கள் மொத்தமாக கொடுக்கும்போது அப்படியே செட்டில்மெண்ட் பண்ணிடுறது. இது இந்த சில்லறை வியாபாரம்லாம் சோத்துக்கு இல்லைப்பா. நான் இப்போ தான் குடித்தேன். நீ வேணா குடிக்கிறியா? நீ தான் குடிக்கிற பழக்கமே இல்லையே. காலையிலே என்னடா இப்போ தானே குடிச்சோம் ரெண்டு பேரும், அண்ணன் நானும் இப்போ தான் குடித்தோம்.
இப்போ நம்ம சின்ன மீன்களை பார்த்தோம். இப்போ வர்றதெல்லாம் வந்து தூண்டில் மீனுங்க. தூண்டில் மீன் டைரெக்டாக ஃபைபர் படகுல இருந்து மீனை பிடிச்சிட்டு வந்து மீன் துறைமுகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இவங்க வந்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன மீன் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஆந்தாள மீன்னு சொல்லுவாங்க. ஆந்தாள மீன் உண்மையாகவே சரியான டேஸ்டான மீனுங்க. இது என்ன ரேட்டு இங்கே போகும் அப்படின்னா ஒரு 350 ரூபாலேருந்து 400 ரூபா வரையுமே நம்ம துறைமுகத்தில் போகும். பாறை ஃபுல்லாகவே ராப்பாறை, கண்டாங்கி பாறை, இந்த மாதிரி பாறையெல்லாம் நிறைய இருக்குது.
இந்த பாறை இதெல்லாம் வந்து வலையில் பிடிச்சிருப்பாங்க. இந்த மீனை வந்து நீங்கள் வாங்க முடியுமா, நீங்கள் டேரெக்டாக நாங்கள் வந்து ஃபைபர் படகுலேயே வந்து வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் ஒரு சில பேர் கொடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஏன்னா ஒரு 500 கிலோ இருக்குன்னா எங்களுக்கு நாங்கள் ஒரேடியாக ஏலம் வச்சு அந்த 500 கிலோவும் ஒரே வியாபாரிகிட்ட கொடுத்துருவோம். லோக்கல் வியாபாரம் நாங்கள் வந்து ஒரு மீனை தனியாக வச்சு பண்ணும்போது எங்களுக்கு வந்து இது செட் ஆகாததுனால மேக்ஸிமம் இந்த மாதிரி வாங்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு 300 ரூபா போகுது அப்படின்னா நீங்கள் ஒரு 320 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மீனை தனியாகவே அவங்கள்ட்ட வாங்கலாம். நீங்கள் அடுத்த தடவை மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க வர்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேரெக்டாக ஃபைபர் படகுலேயே வந்து பிடிச்சிட்டு வர்றவங்கள்ட்ட டேரெக்டாக கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்ததுனால உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கும். இப்போ கையில் எடுக்கிறது வந்து இது கடவராங்க, கடல் விரால், ஆந்தாளம், இந்த மாதிரி இதெல்லாம் பெரிய பெரிய மீனுங்க. அடுத்தது வந்து இதெல்லாம் கண்டல். கண்டல் வந்து வீட்டுக்கு கறி மீன் எடுத்து வச்சுருக்காங்க. வஞ்சிர மீன். ஓகேங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் நாளே உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன்.
இதில் அவ்வளோதானப்பா? வச்சு என்ன கேட்கணும்? இதில் வந்து இது இருக்கானு தெரியல.
அதில் கண்டெல்லாம் பிடிக்கல.
இல்லை இல்லை இல்லை, தள்ளி விடு, தள்ளி விடு.
ஆ
தள்ளு.
தம்பி போட்டோ போடக்கூடாதா?